அஸ்லாம் அலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து பாதுகாப்பான சூழல் தனது வீட்டில் பாதுகாப்பாக இருந்த நிலையிலும் தனது உடல் ஆரோக்கியத்துடன் இருந்த நிலையிலும் அன்றைய நாளுக்கு போதுமான உணவை பெற்றிருந்த நிலையிலும் யார் ஒரு காலை பொழுதை அடைகிறாரோ அவர் உலகையே பெற்றவர் போன்றவராவார் இந்த செய்தி அப்துல்லாஹிபு முஹசின் அல்லாஹு அன்ஹோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸ்வகைஹோ திருமிதியிலே இரண்டு மூன்று நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம் விசுவாசம் என்ற அல்லாஹுவின் இரண்டு அருளுக்கு பிறகு மிகப்பெரிய அருள் பாதுகாப்பு என்ற ஒரு நிலைப்பாடு ஒரு சூழல் மனிதன் வாழ்க்கையை நிம்மதியாக நிறைவு செய்வதற்கும் மனிதனுக்கு பாதுகாப்பு மிக அவசியமானது இன்று உலகம் முழுவதும் மக்களின் உயிருக்கும் உடமைக்கும் தேவையான பாதுகாப்பான சூழல் கேள்விக்குறியாக இருக்கின்றது ஒரு பகுதியில் அதிகாரிகள் பாதுகாப்பை பலப்படுத்தும் போதும் அல்லது அதிக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யும் போதும் மனிதன் பாதுகாப்பினுடைய சூழலை உறுதிப்படுத்திக் கொள்கிறான் பூமியில் நிகழும் குழப்பம் மற்றும் கொடுமைகள் மூலம்தான் இந்த பாதுகாப்பு சூழல் அற்றங்களை ஏற்படுகிறது இந்த நிலை மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துகிறது பாதுகாப்பு அற்ற நிலை என்றால் அந்த பகுதியில் உள்ளவர்கள் தாங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அழிக்கப்படலாம் மரணத்திற்கு அவர்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் வெளியில் சென்ற குடும்பத்தினர் வீட்டிற்கு திரும்பலாம் அல்லது சென்ற இடத்திலேயே பல கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படலாம் அல்லது முற்றிலும் அழிக்கப்படலாம் சுகங்கள் சூறையாடப்படலாம் இது போன்ற பாதுகாப்பற்ற நிம்மதியற்ற வாழ்க்கை நிலைதான் அச்சநிலை என்கின்ற ஒரு சூழலாகும் அல்லாஹ் தன்னுடைய தூதரின் மூலமாக பாதுகாப்பான சூழலை வேண்டுமாறு நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறான் யா அல்லாஹ் இந்த பிறையை பாதுகாப்பானதாகவும் விசுவாசத்தையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வை பிறையே எனது இரட்சகன் உனது இரட்சகன் அல்லாஹுதான் யா அல்லாஹ் நேர் வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக இந்த பிறையை ஆக்கி வைப்பாயாக என்று அல்லாஹுடைய தூதர் தலை பார்த்தபோது பாதுகாப்பான சூழலை உண்டு பண்ணுகின்ற ஒரு பிரார்த்தனையை பிரார்த்தித்தார்கள் என்கின்ற செய்தி அப்துல்லாஹிமின் உர் அதிக அன் ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் ஜாமியுகைர் என்ற நூலிலே ஆறு ஆறு ஏழு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்துகிறது பாதுகாப்பான சூழல் மனித வாழ்வின் எவ்வளவு மகத்தானது என்பதை ரத்தின சுருக்கமாக அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் அலையா அவர்கள் இந்த உலகத்திற்கு தெளிவு காட்டியிருக்கிறார்கள் பாதுகாப்பான சூழல் அமைதியான வாழ்க்கை முறை சமாதானமான சக வாழ்வு போன்றவைகளும் அல்லாஹுடைய அருட்கொடைகள் தான் எனவே அல்லாஹுடைய அருட்கொடைகளை கேட்பதை போன்று பாதுகாப்பான சூழலையும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி புரிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து